வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஏப்ரல் பத்தொம்போது நம்ம நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற நாள். நாட்டோட எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாக்கு உங்கள் தொகுதி எம்பியை மட்டும் தேர்வு செய்கிறதுக்கான வாக்கு இல்லை. கடந்த பத்தாண்டுகளாக நம்ம நாட்டை நாசப்படுத்திய பாசிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வாக்கு. இனி இந்தியாவை ஜனநாயகம் இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுற தேர்தல். அரசியல் சட்டத்தை காப்பாற்ற நடக்கிற தேர்தல். மதம் சாதி கடந்து மக்கள் ஒற்றுமையாக வாழ உங்கள் வாக்கு தான் வலிமையான ஆயுதம். இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் என்னென்ன திட்டங்களை செயல்படுத்திட்டு வரேன்னு உங்களுக்கே தெரியும். மாதம் மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், பேருந்தில் மகளிர் இலவச பயணம் செய்ய விடியல் பயணம் திட்டம், பள்ளி குழந்தைகள் காலையில் பசி இல்லாமல் படிக்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்லூரி மாணவியருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத்தர நான் முதல்வன் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி என ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் உற்ற துணையாக இருக்கும் உங்கள் திராவிட மாடல் அரசோட சாதனைகள் இந்தியா முழுக்க எதிரொலிக்க இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவையும் தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுகவையும் ஒரு சேர வீழ்த்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டங்கள் கிடைக்க தமிழையும் தமிழரையும் உண்மையாக நேசிக்கிற ஒன்றிய ஆட்சி டெல்லியில் அமைய கடலூர் தொகுதியில் போட்டியிடும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தாருங்கள்னு இருகரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
தேர்தலுக்கு முன்பே மோடிக்கும் amithshaவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள் மக்கள். அதுவும் எங்கு தெரியுமா? குஜராத்தில். இரண்டு தினங்களுக்கு முன்பு இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான இந்து மக்கள், குறிப்பாக அதை பின்பண்ணி சொல்ல விரும்புறேன், இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான இந்து மக்கள் மோடிக்கும் amithshaவிற்கும் வாக்களிக்க கூடாது என்று குஜராத்தினுடைய ராஜ்கோட்டில்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேர்தலுக்கு முன்பே மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தீர்ப்பு எழுதியிருக்கிறார்கள் மக்கள். அதுவும் எங்கு தெரியுமா? குஜராத்தில். இரண்டு தினங்களுக்கு முன்பு இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான இந்து மக்கள், குறிப்பாக அதை பின்பண்ணி சொல்ல விரும்புறேன், இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான இந்து மக்கள் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் வாக்களிக்க கூடாது என்று குஜராத்தினுடைய ராஜ்கோட்டில் உறுதிமொழி எடுத்த மிக முக்கியமான நிகழ்வை சங்கி ஊடகங்கள் மறைத்திருக்கிறார்கள். அந்த வீடியோவை இப்போது நீங்கள் முதலில் பாருங்கள்.
હું માં ભવાની, માં શક્તિ, માં ખોડિયાર, માં જગદંબા એની સાક્ષીએ સોગંદ લઉં છું. અને જો ભાજપ સરકાર પરસોત્તમ રૂપાલાની ટિકિટ રદ ના કરે તો આ ક્ષત્રિય સમાજ, સમગ્ર સમગ્ર ક્ષત્રિય સમાજ આ ગુજરાતમાં એક પણ ભાજપની સીટ ઉપરથી મતદાન નહીં કરે. અને અઢારે અઢાર વરણ અમારી સાથે છે, અમારી સાથે જ રહેશે. અને આ એક ચૂંટણીમાં નહીં, આ તમે જે જે રોક્યું છે એ દરેક ચૂંટણીમાં હું તમને દેખાડશી. અને પ્રેમથી તમે માની લ્યો મારી માંગ.
அதாவது குறைந்தது ஐந்து மாநிலங்களில் இருபத்தி ஐந்து பாராளுமன்ற இடங்களில் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி மோடிக்கு வாக்களிக்க கூடாது, பாஜகவிற்கு வாக்களிக்க கூடாது என்று நீங்கள் பார்த்த வீடியோவில் சொல்கிற மக்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் நினைத்தால் முடியும். அவர்கள் ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த மக்கள். அவர்கள் மோடிக்கு எதிராக இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு மிகப்பெரிய மைதானத்தில் பல லட்ச மக்கள் குழுமி இருக்க எல்லோரிடமும் உறுதிமொழி எடுக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த கூட்டத்தில் பேசப்பட்ட விஷயம் இங்கிருந்து பேசிவிட்டு கலைந்து விடுவது மட்டுமல்ல நம்முடைய நோக்கம். குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுக்காக தனித்தனியாக சென்று மோடிக்கு வாக்களிக்க கூடாது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் பேசப்பட்டது. அது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேன், ஐந்து மாநிலங்களில் இருபத்தி ஐந்து பாராளுமன்ற இடங்களில் பாஜகவுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இவர்கள் முன்காலங்களில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போது சொல்கிறார்கள் பாஜக வேண்டாம், மோடி வேண்டாம் என்று. இந்த போராட்டம் இப்போது உத்தரப்பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் ஜார்க்கண்டிலும் மத்திய பிரதேசத்திலும் படர்ந்து விரிந்து சென்று கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி பாஜகவிற்கு எதிராக வந்திருக்கிறது. ஒரு சின்ன விஷயம் தான், இவங்க தான் சொல்றாங்க இல்லையா, நாங்கள் இந்துக்களுக்கான கட்சி என்று பத்து வருடமாக, பத்து வருடமாக இல்லை, ஆர் எஸ் எஸ் ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா.
அதை இன்றைக்காவது அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அதாவது புருஷோத்தம் ரூபாலா என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், மோடிக்கு ரொம்ப வேண்டியவர், இவரை கொண்டு வந்து ராஜ்கோட் தொகுதியில வந்து உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக அவரை நியமிக்கிறாங்க. இந்த நபர் யார் அப்படின்னா, இந்த ரஜ்புத் சமூகத்தை சார்ந்தவர்களை மிக இழிவாக பேசியவர். இப்ப இந்த மாதிரியான ஆட்களை நீ எதுக்குடா இங்க கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்துற அப்படின்னு அந்த மக்கள் மிகுந்த கோபத்தோடு கேட்டிருக்கிறார்கள். அதையும் மீறி மோடி இந்த புருஷோத்தம் ரூபாலா என்று சொல்லக்கூடிய நபரை அங்கே வேட்பாளராக நியமித்திருக்கிறார்கள். பாருங்கள், அதாவது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் மற்றொரு சமூகத்தை சார்ந்த நபரை இழிவுபடுத்தி இருக்கிறார். இழிவுபடுத்தி இருக்கக்கூடிய நபரை மோடி பாராளுமன்ற உறுப்பினராக அழகு பார்க்கிறார். மோடிக்கு எப்பவுமே இந்த குண்டு வைக்கிறவன், இந்த கொள்ளக்காரன், கொலை கொலைக்காரன், இந்த மாதிரி மக்கள் விரோத செயல்களில் ஈடுபடுறவன், இவர்கள் மீதெல்லாம் மோடிக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம், ஒரு அன்பு. அவர்களை தேடி பிடித்து ஆட்சி அதிகாரத்தில் அவர் அமர்த்துகிறார், போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் மக்கள் இனி ஏமாற தயாராக இல்லை. நீங்க இந்துக்களுக்கான கட்சி என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் ராஜ்புத் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் சார்ந்தவர்களை இழிவுபடுத்திய ஒரு நபரை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக நியமித்திருப்பது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது நிகழ்ந்திருப்பது குஜராத்ல. நீங்க நல்லா ஞாபகத்துல வச்சுங்க, ஒரு இருபத்தைந்து லட்சம் மக்கள் மோடிக்கு எதிராக திரண்டிருக்கிறார்கள். அதுவும் குஜராத்ல அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதனாலதான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், அதாவது தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னரே மோடிக்கு தீர்ப்பு எழுதிவிட்டார்கள் இந்திய மக்கள். இந்த சம்பவம் நடந்து நேற்றைய தினம் இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இதே மாதிரி பாஜகவுடைய ஒரு ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த இடத்துல சத்திரிய வம்சத்தை சார்ந்த மக்கள் வந்து உள்ள போயிருக்கிறாங்க. உள்ள போய் மோடிக்கு வாக்களிக்க கூடாது, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு மிகப்பெரிய கோஷம் போட்டிருக்கிறாங்க. உடனடியாக அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுடைய மிகப்பெரிய தலைவர்களுடைய தலையில் இருந்த தலைப்பாகையை குஜராத்தில் இருக்கக்கூடிய மோடியினுடைய காவல்துறை அடித்து நொறுக்கி இருக்கிறது. இதுல வந்து மிகப்பெரிய கொந்தளிப்பு நேற்றைய தினம் குஜராத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது இந்த அதாவது காலம் காலமாக பாஜகவிற்கு மிகப்பெரிய வாக்கு வங்கியாக கருதப்பட்ட இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் இன்றைக்கு புறக்கணிக்கப்பட்டிருப்பது என்பது இன்றைக்கு அதுவும் கடைசி நேரத்துல உங்களுக்கு ஒரே கட்டமா குஜராத்ல சில வாரங்கள்ல தேர்தல் நடக்கவிருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்துல குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதுலயும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்த ஒட்டுமொத்த மக்களும் மோடிக்கு எதிராக திரும்பி இருக்கிறது என்பது குஜராத்திலேயே modi திரும்ப வர முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மிக வலுவாக இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், குஜராத்திலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் முழுமையாக நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? ஏன்னா அவங்களுடைய சங்கி அடிமை ஊடகங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு குஜராத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தி, குறிப்பாக நீங்கள் ஆம் ஆத்மி காங்கிரசும் இணைந்த தேர்தலை எதிர்கொள்ள செய்தி, இதையெல்லாம் கூட்டு கழித்து பார்த்தால் குஜராத்திலேயே modi க்கு பத்து முதல் பதினைந்து இடங்கள் இழக்க நேரிடும் என்றால் ஒட்டுமொத்தமாக நூறு இடங்களுக்குள் modi யும் பாஜகவும் சுருங்கிவிடும் என்பதை மக்கள் தெள்ள தெளிவாக சொல்கிறார். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கு ஒரு சிஎஸ்டிஎஸ் ஒரு சர்வே வந்தது. அதுல பெரும்பாலான மக்கள், எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை நாங்கள் நம்புகிறோம், அப்படித்தான் எங்களுடைய இந்தியா இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய பொருள் என்ன? அதாவது ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம் உருவாக்கப்பட்ட போது அதுல தெள்ள தெளிவாக எழுதியிருக்கிறார்கள் என்ன, முதல்ல மக்களை பிளவுபடுத்தி எப்படி ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவது அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தம் இல்லையா? அவர்கள் வந்து மக்கள் ஒற்றுமையாக இருப்பது என்பது அவர்களுடைய அவர்களுடைய அதிகார கனவுக்கு நிச்சயமாக அது சரியா இருக்காது. அதனால இங்க இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்துவது, அது முஸ்லிம்களா இருக்கலாம், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், தலித்துகளாக இருக்கலாம், இவர்களை எல்லாத்தையும் பிரித்து வச்சு பிரித்து வைத்து எத்தனை நாள் அந்த சூழ்ச்சியில மக்களை விழ வைக்க முடியுமோ அவ்வளவு நாள் தான் எங்களுக்கு அதிகாரம் அப்படிங்கிறத ஆர் எஸ் எஸ் தெள்ள தெளிவாக புரிந்திருக்கிறது. அதைத்தான் இன்று வரையிலும் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவை சார்ந்த மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் எங்களுக்கு எதிரானவர்கள், இவர்களை நம்பி பயனில்லை, இவர்களை வீழ்த்துவதுதான் எங்கள் நோக்கம். அதற்காகத்தான் பெண்கள் உட்பட பல லட்சம் மக்கள் உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். இது இந்தியா முழுவதும் வியாபிக்கட்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.